ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நாம் எல்லாம் ஹோட்டலில் பூரி சாப்பிட்ருப்போம். அந்த பூரிக்கு வைக்கிற கிழங்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் செய்யவில்லையே அப்படின்னு யோசிச்சிருப்போம். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பூரி கிழங்கு செய்கிறதுக்கு தேவையானது, நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்ப உரப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதுக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. ஆனால் அது ரெண்டும் நல்ல பெரிய பச்சை மிளகா. சின்னதாக இருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் வாசத்துக்கு கருவேப்பிலை, மல்லி எடுத்திருக்கேன். கால்படி கோதுமை மாவை உப்பு போட்டு தண்ணியை தெளித்து தெளித்து பூரிக்கு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு நாம் இந்த உருளைக்கிழங்க குக்கரில் ஒரு 2 விசில்லேருந்து 3 விசில் வேக விட்டு எடுத்துக்குவோம் வாங்க. இந்த பூரி மாவை ஒரு ஈர துணியை போட்டோ அல்லது ஒரு மூடியை போட்டோ மூடி கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சுட்டா அது ஊறிடும். உருளைக்கிழங்க குக்கரில் 3 விசில் வேக வச்சுருக்கேன். இதுக்கு மேலே விட்டால் அது ரொம்ப மசிஞ்சு குழஞ்சி போயிடும். அதனால் 3 விசில் வேக வச்சுருக்கேன். இது வந்து தோலோடே வேக வைக்கலாம். இது நல்லா ஆறின பிற்பாடு இதை நாம் எடுத்து தோலை உரிச்சிட்டு சின்னது சின்னதாக நறுக்கியோ அல்லது கையால் பிசைஞ்சோ போட்டுக்கலாம். வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளி பழத்தை சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாயை 4ஆக வகுந்து இந்த மாதிரி கீறி வச்சுக்கணும். இஞ்சியை தோல் சீவி சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கணும். உருளைக்கிழங்க தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை பிசைஞ்சு வச்சுக்குவோம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுபடட்டும். இது வந்து அந்த உருளைக்கிழங்குல கடலைப்பருப்பு இடையிடையே கடிப்படுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ 5-6 உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும். அரை உளுந்தம்பருப்பு, அப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகும் உளுந்தம்பருப்பும் வெடித்த பிற்பாடு இந்த இஞ்சியை போடணும். வெங்காயம், இதோட இந்த பச்சை மிளகாயும் போட்டுறணும். கருவேப்பிலையும் இப்போ போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கோட்டி தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் அதில் போடலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் பிசைஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் போட்டு கிண்டணும். தண்ணியை நம்ம உருளைக்கிழங்கை கிண்டிட்டும் போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். இதோட தண்ணியோட கலந்தும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும், அப்போ தான் கலர் வரும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நான் முதல்ல உருளைக்கிழங்குல உப்பு வேக வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அதனால் நான் இப்போ கொஞ்சமாக தான் போடுறேன். இது நல்லா வெந்த பிற்பாடு கொஞ்சோண்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் கரைச்சி ஊற்றுனா அது குழ குழன்னு வந்துடும். இது வேகட்டும் காட்டுறேன். உருளைக்கிழங்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பதத்தில், இதை விட கெட்டியானாலும் பரவாயில்ல, இந்த பதத்தில் நாம் இந்த கடலை மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிடணும். கொஞ்சோண்டு கடலை மாவு தான், ரொம்ப கரைக்கக்கூடாது, அது ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சமாக கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இதில் ஊற்றிடணும். கடலை மாவை ஊற்றின உடனே அது கொஞ்சம் கெட்டியாக வரும். அது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கடலை மாவு போட்ட பிற்பாடு ரொம்ப கொதிக்கக்கூடாது, முறிஞ்சு போயிடும். இப்போ நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். நம்ம தேய்ச்சி வச்ச மாவை ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு இதை சப்பாத்தி மேக்கரில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்குவோம். இதை எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு எடுக்கலாம். இதே இந்த மாவை நம்ம பிசையில் கொஞ்சமாக ரவை சேர்த்து பிசைஞ்சோன்னா பூரி நல்லா புசு புசுன்னு உப்பிக்கிட்டு வரும். இது வந்து கனமாக இருந்தால் உப்பாது, லேசாக இருந்தால் தான் உப்பும். இது கொஞ்சம் கனமாக போயிடுச்சு போல். மாதிரி தேய்ச்சி வச்ச பூரியெல்லாம் மாவையெல்லாம் இதில் போட்டு பொரிச்சுக்குவோம். எண்ணெயும் நல்லா காயணும்.
நான் வந்து இறக்கி வச்ச உருளைக்கிழங்குல மல்லித்தழையை போடுறதுக்கு அப்போ தான் மறந்துட்டேன். அதனால் இப்போ அது சூடாக தான் இருக்குது. அதனால் இப்போ போட்டு அதை கிண்டி விடுறேன். கொஞ்சம் மல்லி இலை போட்டால் வாசம் நல்லாயிருக்கும். பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செமி சாலிடாக இருந்தால் போதும். சூப்பரான சுவையான பூரி கிழங்கு, சாஃப்டான பூரி. சுடுது எனக்கு கையில் தொடுறதுக்கு. ஆற விட்டு சாப்பிடலாம். சுவையான இந்த பூரி கிழங்கு மசாலாவை இந்த முறைப்படி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.